ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்க போகிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம சிபி இசை அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இசை, உன்னை யார் லிஃப்டில் அனுப்புனது? தேனக்கா தான் அங்கே இருக்க சொன்னாங்கல்ல, அப்புறம் ஏன் நீ லிஃப்ட்டுக்குள்ளே போன அப்படின்னு கேட்கும்போது இசை உடனே வெண்பாவை கை காட்டுறாங்க. வெண்பாதான் வெண்பாதான் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அதை கேட்டதும் சிபிக்கு எல்லாம் புரிஞ்சிடுது. உடனே வெண்பா கிட்ட போய் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இசைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கடுமையா சொல்றாங்க. அதுக்கு வெண்பா நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு மறுக்கிறாங்க. அப்ப சிபி சொல்றாங்க, இசை பொய் சொல்ல மாட்டா, யாருன்னு நினைவுல வச்சிருந்தா கண்டிப்பா அடையாளம் காட்டுவா, அந்த கெப்பாசிட்டி அவளுக்கு இருக்கு. இதை கேட்டதும் கணேசன் கோபமா பேசுறாங்க. அவளே ஒரு மாருதியான குழந்தை, அவளை விட்டு போனது உங்க தப்பு, யாரோ ஒரு பொண்ணுக்காக என் பொண்ணை திட்டுறது நியாயமா? அதுக்கு சிபி, நாளைக்கு இசைக்கு யாரால ஏதாவது பிரச்சனை வந்தாலும் யாரா இருந்தாலும் நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் கணேசனும் வெண்பாவும் யோசனையில. அந்த நேரத்துல சேது வராங்க. சேதுக்கு வெண்பா மேல ஏற்கனவே சந்தேகம். என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது வெண்பா ரொம்ப எமோஷ்னலா பேசுறாங்க. இசைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா தமிழ் தாங்க மாட்டா அப்படின்னு சொல்ல சேதும் கொஞ்சம் நம்புற மாதிரி இருந்தாலும் சந்தேகம் இன்னும் குறையல. இந்த பக்கம் தமிழ் எல்லாருக்குமே சமைச்சு தர்றாங்க. ஜனம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஜனம்மா சூப்பரா இருக்கு அப்படின்னு பாராட்டுறாங்க. மீனா பரவாயில்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள தமிழோட சமையல் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். சிபிய சாப்பிட கூப்பிட்டா எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு ஈகோவால மறுக்கிறாங்க. ஆனா நைட் பசி தாங்காம கிச்சனுக்கு போறாங்க. அதை பார்த்த தமிழ் அவரை கிண்டல் பண்ணி பேசுறாங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்த சீன் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பாண்டிங் அழகா காட்டப்பட்டிருந்தது. தமிழ் சிபிக்காக பிரெட் ஆம்லெட் போட்டு தர்றாங்க. சிபி வாசனையை ரசிச்சாலும் அன்பை வெளிக்காட்டாம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க.
இந்த சீனை பார்த்து கேடியும் சேதுவும் கலாய்க்கிறாங்க. ஆனால் அவங்க ப்ரைவசியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அங்கிருந்து போயிடுறாங்க. மறுநாள் காலை ஜனம்மா தமிழை கலாய்க்கிறாங்க, பிரெட் ஆம்லெட் வாசனை வருதே அப்படின்னு. அங்கே கொஞ்சம் ஃபன் மூமெண்ட்ஸ். அப்புறம் ஆஃபீஸ் சீன். ஒரு ஆடிட்டர் அண்ட் மேனேஜர் வந்து சிபி அவரோட பூர்வ ஜென்ம ஊரில் ஹாஸ்பிட்டல் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ் அதை பாராட்டி நல்ல விஷயம், நிறைய பேருக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் வந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனையை சொல்கிறாங்க. அங்கே ஒருத்தன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறான் அப்படின்னு ஹிண்ட் கொடுக்குறாங்க. ஊருக்கு போனதும் சிபியோட பூர்வ ஜென்மத்தில் ஒருத்தர் அவர் மாதிரியே இருக்கிறத காட்டுறாங்க. அதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி. இனி வரப்போகிற எபிசோடுகள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.